நீங்கள் ஒரு சும்மா ஒரு இப்படி எதனாலும் வரைஞ்சிட்டிங்கன்னா ஒரு டிசைனு, அது 100 பேரை காட்டி அது பண்ணி எல்லாமே பாருங்க, ஒரு க்ஷணத்துக்கு ஒரு ஒரு மாதிரி டிசைன் போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிறாங்களா இல்லையா? ஒரு ஒரு க்ஷணத்துக்கு ஒரு ஒரு மாதிரி டிசைன். கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் டே நடந்தே இருக்கும் வேலை. படைத்தல் இவ்வளோ பிரமாதமானதான் உணர்ந்ததானே படைத்தவன் பார்க்கணுன்ற ஆர்வம் நமக்கு வந்துடும். இதே கண் முழிச்சு பார்க்கலன்னா அவன் மேலே எங்கே கவனம் வந்துடும் நமக்கு. அப்போ நம்ம மனதில் கடவுளைன்னா அது கொடுப்பா இது கொடுப்பா காப்பாத்துப்பா அந்த மாதிரி வந்துடும். கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிறதே ஜீர்ணிக்க முடியல நம்மனால, இல்லையா? இப்போ படைத்தவன் கொடுத்துருக்கிறதே நம்மனால இன்னும் சும்மா கண்ணிலேயே உள்ளே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால கொஞ்சம் மையத்துக்கு வந்தப்போ கொஞ்சம் ஜானலிங்கா கோயிலில் உட்காந்துக்கலாம், பைரவி கிட்டே போய் எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கண்ணு திறந்து கொஞ்சம் அப்படி மலை கொஞ்சம் பார்க்கணும். பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா ஓ இப்படி இருக்கிறது பிரமாதமா, அவன் மேலே நமக்கு அன்பு பக்தி வராமல் இருக்க முடியுமா? கொஞ்சம் கண் முழிச்சு பார்த்தா, கண் திறந்து பார்த்தா தானாக வந்துடும் பக்தி. இதுலேயே நடக்கிறதுனால எதுலேயோ கவனம் வரல. நீங்கள் யார் கூடனாலும் ரொம்ப அன்பாக இருந்தா, யாரோன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கணவனோ இல்லை அவர் வேண்டாம், உங்கள் குழந்தையோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப அன்பானவங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் எங்கேயோ போகிறாங்க, அவர் ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு போய் ட்ரெயினில் உட்கார வச்சுட்டீங்க வச்சுக்கோங்க. ட்ரெயினில் உட்கார வச்சுட்டா அவர் அப்படி பார்த்து உட்காந்தாங்க. நீங்கள் இப்படி பார்த்து போயிடுவீங்களா? ட்ரெயின் அவ்வளோ தூரம் போனாலும் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரி இந்த பக்கம் இருக்குது, நீங்கள் சும்மா இப்படி போய்க்கணும். ஆனால் எவ்வளோ தூரம் போனாலும் இப்படி பார்த்து இப்படி பார்த்து இப்படி பார்த்து பண்ணுறீங்களா இல்லையா? அன்பாக இருந்தா.
எதுக்கு? முடிஞ்ச அளவுக்கு பார்க்கணும்னு ஆர்வம் தானே. முடிஞ்ச அளவுக்கு பார்க்கணும்னு ஆர்வம் தானே. எங்கேயோ போயிட்டாங்க, அங்கே ஒன்றும் தெரியாது, சும்மா அவர் கை இப்படி இப்படி பண்ணா நாம் இங்கே கை, இவருக்கு தெரியல அவருக்கு தெரியல. அது ஒன்றும் வந்துட்டாங்க, டெய்லி வரல, கோயில் வந்தாச்சு, கடைசி வரைக்கும் கண்ணில் வச்சுக்கணும்னு ஆசை. என்னத்துக்குன்னா, நாம் நாட்டில் கோயிலுக்கு போனால் நீங்கள் பூஜை பண்ணிக்கணும், அது கேட்டுக்கணும், இதுக்கணும்னு சொல்லல, தரிசனம் பண்ணணும்னு சொன்னாங்க. தரிசனம் என்ன? நம்ம கண்ணில் கண்ணு மூலமாக நாம் எடுத்து நம்ம மனத்தில் வச்சுக்கணும். வேற எங்கேயும் இப்படி இல்லை. தரிசனம் என்னன்னா வெளியே இருக்கிறத எடுத்து நாம் உள்ளே வச்சுக்கிறோம். நீங்கள் தர்சனம்னு சொன்னாலும் வந்து கண்ணு மூடி உட்காந்துருவீங்க நீங்கள் எல்லாமே, நிறைய பேர். என்னத்துக்குன்னா தரிசனம் என்ன, வெளியே இருக்குது, நாம கண்ணு மூலமா எடுத்து உள்ள வச்சுக்க முடியும். வச்சுக்க முடியுமா இல்லையா? அங்க இருக்கிறத எடுத்து நம்ம நெஞ்சில வச்சுக்க முடியும். அதனால கடைசி வரைக்கும் பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரோ ஒருத்தர் மேலே நமக்கு ரொம்ப மரியாதை இருந்தா, ரொம்ப உயர்ந்த தன்மைன்னு பார்த்தா, நம்ம நாட்டில் நம்ம முதுக்கு அவருக்கு காட்டக்கூடாது, முதுக்கு பற்றி இல்லை, முதுக்கு கீழே இதெல்லாம் இருக்குதே அதெல்லாம் காட்டக்கூடாது, நாம இப்படியே இருக்கணும்னு ஆர்வம் இருக்கு. அவருடைய உணர்வு அப்படி. யாரோ கொஞ்சம் பெரியவங்க வந்தாலே இப்படி திரிஞ்சு நிற்க மாட்டீங்க, இப்படி நிற்பீங்க, அப்படித்தானே? கடவுள் முன்னாடி எது நாம கடவுள்னு வச்சுக்கிறோமோ நம்ம மனத்துல, அது முன்னாடி இப்படி திரிஞ்சு எப்படி போறது, இப்படி போய்க்குவாங்க. ஒரு மனிதனுடைய உணர்வு. அதுக்கு எதனால் விஞ்ஞானம் இருக்குதா? விஞ்ஞானம்னா எல்லாத்துக்கும் காரணரோட இருக்கிற விளக்கமே விஞ்ஞானம் நினைச்சுக்க வேண்டாம். நீங்க அஜ்ஞானத்துல இல்லைன்னா விஞ்ஞானம் தான். எங்க போனாலும் எந்த உணர்வு இல்லாம இப்படி இப்படி வந்தா அஜ்ஞானம் தானே. அஜ்ஞானத்துல இருந்த விஞ்ஞானம் கிடையாது நமக்கு. விஞ்ஞானம்னு என்ன? அஜ்ஞானம் கழிக்கிறதுக்கு ஒரு விதானம், அப்படிதானே? நாம் கோயிலுக்கு போனது அதே நோக்கத்துல தான். நம்ம அஜ்ஞானம் போகணும்ன்றதுக்காக தான். நம்ம அஜ்ஞானம் போகிறதுக்கு எது எது கருவியா இருக்கிறதோ அது எல்லாமே விஞ்ஞானம் தானே, விஞ்ஞானம் தானே. ஆனா இப்போ நம்ம மனத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, விஞ்ஞானம்னா டெக்ஸ்ட் புக்ல எழுதிருக்கணும், நாம் அவர் ஏ, நாம் பி, ஏ ப்ளஸ் பி என்ன யாரும் சொல்லணும், அது மட்டும் விஞ்ஞானம் நினச்சிட்டோம். அப்படி இல்லை. இப்போ மூச்சுக்காட்டு எடுக்கிறோம், உயிர் நடக்குது, இது எப்படி நடக்குதுன்னு உணர்ந்துட்டா இது விஞ்ஞானமா இல்லையா? விஞ்ஞானமா இல்லையா? சாப்பிட்டோம், நாம் சாப்பிட்ட உணவு போய் மனிதனா மாறுது, இது எப்படியே நாம் உணர்ந்துட்டா இது விஞ்ஞானம் இல்லையா? விஞ்ஞானமே இல்லையா? விஞ்ஞானம் தானே. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிடுச்சு. என்னன்னா, எதனால் ஒன்று விஞ்ஞானமா இருக்கணும்னா அது மேற்கத்திய நாட்டில் இந்த வண்டை மட்டும்தான் விஞ்ஞானம். இங்க இருந்த நம்ம நாட்டில் வளர்ந்தது எது விஞ்ஞானம் இல்லை, எல்லாமே மூட நம்பிக்கை தான். முதல் yoga பண்ணது யாரு? மடோனா தானே. ஆமா, எனக்கு புரியல உங்களுக்கு. அவர் பண்ண அப்புறம் தானே உலகம் முழுக்கமா பரப்பிடுச்சு. ஆதியோகி பண்ணதுனால பறந்துருச்சு, இப்ப எல்லா இடத்துல போயிடுச்சியா? இல்லை இல்லை, அவர் பண்ணதுனால தான். இந்த மாதிரி பைத்தியத்துல இருக்கிறோம். இந்த பைத்தியம் நம்ம கலைக்கலைன்னா இந்த அடிமை மனத்துல விஞ்ஞானமும் கிடைக்காது, ஆன்மீகமும் கிடைக்காது, அஜ்ஞானம் மட்டும்தான் இருக்க முடியும். இதுல அங்கேருந்து வந்தா மட்டும்தான் நல்லதுன்றது மூட நம்பிக்கை இல்லையா? மூட நம்பிக்கை இல்லையா? அது ஒரு விஞ்ஞானம் தான். நம்ம உணர்வு எப்படி இருந்தா நமக்கு நல்லா இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது ஒரு விஞ்ஞானம் தானே. எந்த மாதிரி உணர்வோட இருந்தால் நாம் நல்லபடியா வாழ முடியும் நாம் புரிஞ்சுக்கிறது அது ஒரு விஞ்ஞானம் தானே. இல்லை, அங்கேருந்து வரணும். அவர் புத்தகம் எழுதாங்கன்னா அப்போ அது விஞ்ஞானம் ஆயிடும். நாம் உணர்ந்தா அது விஞ்ஞானம் கிடையாது. கலைக்கணும் நம்ம நாட்டில் இருந்து இந்த அடிமைத்தனம் கலைக்கலைன்னா நம்ம நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது. இல்லை நீங்கள் அந்த மாதிரி ஆயிடணும், அவர் மாதிரி கொஞ்சம் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா ரொம்ப இருக்குது.